நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையுடன் நாளை தொடங்குகின்றது. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இரண்டு பகுதிகளாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளை தொடங்கும் முதல் பகுதி வரும் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி முடிவடையும் எனவும், இரண்டாம் பகுதி மார்ச் பத்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் நான்காம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆண்டின் முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் என்பதால் நாளை மக்களவை மற்றும் மாநிலங்களவையின் கூட்டு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எட்டாவது முறையாக தாக்கல் செய்ய உள்ளார். இதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்துக்கு பிரதமர் Narendra Modi யும் பட்ஜெட் மீதான விவாதத்துக்கு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பதில பதிலளிப்பர். அதேபோல் மாநிலங்களவையில் பிரதமர் modi பிப்ரவரி ஆறாம் தேதி உரையாற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் கட்ட அமர்வு நிறைவடைந்த பின் இரண்டாம் கட்ட அமர்வில் பல்வேறு அமைச்சகங்களின் மானியங்களுக்கான கோரிக்கை மற்றும் பட்ஜெட் செயல்முறை மீதான விவாதங்கள் நடைபெறுகின்றது.